அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஏப்ரல் 27ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மேஷராசி, அமாவாசை திதி. அமாவாசை திதியா இருந்தாலும் பௌர்ணமி திதியா இருந்தாலும் அது ரெண்டுமே கனமான நாட்கள். அதனால பல இடங்கள்ல பொதுவாகவே சில பாதிப்புகள் கொடுத்துட்டுருக்கோம். பட் என்னன்னா, இன்றைய நாள் ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான பிராப்தங்கள் அதிகம். அக்ரிமெண்ட் போடுறது, கூட்டு முயற்சிகள் எடுக்கிறது, பஞ்சாயத்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்களா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அதுலேயுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னமாக நேரடி பார்வையில் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் ஃபோர்ஸ் இருக்கும். யாருக்கு அப்படின்னு பார்த்தா துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். யாருக்கு நல்ல தன பிராப்தம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், சிம்மம், தனுசு. யாருக்கு விட்டு கொடுத்தால் ஜெயிப்போம் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இருக்குன்னு பார்த்தோம்னா ரிஷபம், Kanni, Magaram. யாருக்கு எல்லா காரியங்களிலும் ஒரு நிதானம் தேவை அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, மீனம், விருச்சிகம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு கிளாரிட்டியோட வேலை செய்வீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நல்ல கிளாரிட்டியோட வேலை செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்ல நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு முக்கியமான பயணங்கள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான தேவைகள் ஏற்படலாம். பண தேவைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு நண்பனின் தேவையா இருக்கலாம். ஒரு மனசளவில் சில பேருக்கு ஒரு எமோஷனல் பேலன்ஸ் இல்லாத இருக்கிறதுனால கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுக்கு யாராவது தேவைப்படலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றி. எடுத்த காரியங்கள்ல கிளாரிட்டி, எந்த விஷயத்தையுமே சந்தோஷமா எடுத்து செய்வது. மத்தியானத்துக்கு அப்புறம் ஒரு உற்சாகமான ஒரு சந்தோஷம் இருக்கும். இன்னும் ஒரு புது விஷயத்த பண்ண போறீங்க, அது ஒரு பெரிய சக்சஸா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது நடக்கும். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா கொஞ்சம் தேவையில்லாத கன்ஃபியூஷன், டென்ஷன்லாம் இருக்கும். என்னதான் ரீவா இருக்கு, ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னாலும் ஏதோ தேவையில்லாத மனக்கவலை, சின்ன சின்ன தடை இதெல்லாம் கொடுக்கும். பட் மோஸ்ட்லி ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது தாராளமாக முடிச்சிடலாம். எந்த பயமும் இல்லாம, எந்த கலக்கமும் இல்லாம நம்ம நினைக்கிறது என்ன இருக்கோ அதை முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் மூலியமா சந்தோஷம், குடுக்கல் வாங்கல்ல வெற்றி, ஒரு நல்ல ஒரு பேக் போன் சப்போர்ட்டா ஒரு சில பேர் இருப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபேமிலியில அத்தனை நபர்களும் உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு சார்ந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏனோ தானோ இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்றைய நாள் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல கோபம் வந்து கம்மி பண்ணா போதும், மறதி கம்மி பண்ணா போதும். நீங்க இருக்கக்கூடிய அந்த இயல்பை அப்படியே விடாம அப்படியே மெயின்டைன் பண்ணா போறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாளை மாற்றலாம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேரடி பார்வையில் சூரியனும் சந்திரனும் இருக்க போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள்ல சக்சஸ் உண்டாகும், நம்பிக்கை உருவாகும், மனசுல ஃபர்ஸ்ட் தைரியம் உண்டாகும். அதுக்கு மேல என்ன வேணும்? ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன கோபம் தாபம் இதெல்லாம் இருக்கும். இல்லை விரோதமான எண்ணங்கள், டவுட் படக்கூடிய எண்ணங்கள், வேண்டா வெறுப்பா சில விஷயங்கள் செய்ய வேண்டியதா இருக்கும். சின்ன விஷயத்துக்கு கூட எதிர்த்து தான் முடிக்கிற மாதிரி வரும். ஆனா இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு உண்மை இருக்குன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு ஆண் குழந்தைகள் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ், பசங்கனால உங்களுக்கு சந்தோஷம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வெளியூர் போகலான்னு தோணும். சில பேருக்கு முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போய் ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அமோகமான நாள். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையான எண்ணங்கள் இருந்தா போதும், எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிச்சிடலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அந்த எண்ணம் நேர்மையாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி என்றும் ஒரு ஒழுக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்த இன்றைய நாள் சரி செய்து கொள்ளக்கூடிய நாள். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமா ஒன்னொன்னும் திங்க் பண்ணி செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்க எவ்வளோ அன்பை கொடுக்குறீங்களோ அந்த அன்பு மற்றவங்களும் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது சாதாரணமான எதிர்பார்ப்பு தான். ஆனா ஒரு சில இடங்கள்ல அது கூட வந்து காம்பன்சேட் ஆகாது. நம்ம மட்டும் மாடு மாதிரி உரைக்கிறோமே, கொஞ்சம் கூட மற்றவங்க நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரீன். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன், சின்ன சின்ன ப்ரெஷர் இதெல்லாம் இருந்துதான் இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டி இருக்கக்கூடிய நாள். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல கொஞ்சம் ஃபேமிலிக்கு ஏதாவது செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். அது ஒரு விதத்துல நல்லதுதான். சில பேருக்கு நல்ல தனப்பிராப்தம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அதுலயும் இந்த நாள் வந்து நீங்க அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொள்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.